முப்பது ஆண்டு காலம் ஆளுகின்ற பொறுப்பை தமிழக மக்களிடம் பெற்று நாட்டு மக்களுக்கு அவருடைய நல்வாழ்விற்கு என்ன தேவையோ அதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் தங்களுடைய பொற்கால ஆட்சியில் தமிழக அரசிலிருந்து பெறப்படுகின்ற மாநிலத்தினுடைய சொந்த வருவாயை கொண்டு நம்முடைய மாநிலத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்கின்ற அவருடைய திரு பொதுமக்களுடைய திருக்கரங்களை நேரடியாக கிடைக்கச் செய்கின்ற ஆட்சியை இருவரும் தலைவர்களும் நிகழ்த்தி காட்டி வரலாறு சாதனை படைத்தார்கள். அந்த சாதனை மீண்டும் திரும்ப வேண்டுமென்றால் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்திலே மலர வேண்டுமென்றால் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் ஒருங்கிணைந்தால்தான் அது சாத்தியமாகும் என்ற சூழ்நிலை இன்றைக்கு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தொண்டருடைய உணர்வுகளையும் தமிழக மக்களுடைய உணர்வுகளையும் மதித்து நடந்து பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், வெற்றி பெறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒன்றிணை நீங்க நீங்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்மதி போன்றவர்கள் சொல்றாங்க. சசிகலா, செங்கோட்டையன், opanneerselvam போன்றவர்களை ஒன்று ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஒன்றிணைவதை பத்தி பேசலான்றாங்க. நீங்க எப்ப அவங்களெல்லாம் சந்திக்க போறீங்க?
உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கம் எந்த வழியில் சென்றால் நல்ல வழியாக இருக்கும் என்று கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை கழக விதிகளை உருவாக்கி நம்மிடம் தந்திருக்கின்றார்கள். அந்த கழக சட்ட விதிதான் இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். கழக சட்ட விதிக்கு இன்றைக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் கண்ட கனவை நனவாக்குகின்ற நிலையில் இன்றைக்கு சட்ட விதி இல்லை. ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரலாம் என்ற சட்ட விதி என்ற விதியும் இருந்தது. அந்த விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டிருக்கின்றார்கள். அதற்கு இன்றைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அந்த வழக்கு ஆறு வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும். தலைவர்கள், நீங்கள் சொன்ன தலைவர்கள் இணையவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் இணைந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார்கள்.
என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து வெளியில
அண்ணா மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்களை நான் தொடர்ந்து நானும் அவரை பேசிக்கொண்டிருக்கிறேன், அவரும் என்னுடன் பேசிக்கொண்டிருக்கிறார்.
ஐயா தொடர்ச்சி ஐயா
யாரு
நீங்க எல்லாருமே ஒன்னா சந்திப்பதா ஒரு தகவல் இருக்கு.
இந்த யார் சொன்னா? யார் சொன்னா? அது சொ இல்லை இல்லை அந்த யார் சொன்னார்கள் நீங்கள் சொன்னால் அது உண்மையா பொய்யா நான் சொல்லிடுவேன்.
உண்மையான்னு கேக்குறோம்
நான் சொல்கிறேன், சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார். நயினார் நாகேந்திரன் உங்களிடத்தில் பேசினதா ஒரு தகவல் இருக்கு, பேசினாரா?
ஆமாம், நான் ஏற்கனவே நேற்று திண்டுக்கல்லில் சொல்லிவிட்டு வந்து விட்டேன். அவர் என்னிடம் பேசினார், நானும் அவரிடம் பேசினேன். சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். சந்திப்பதற்கு அவர் நேரமும் என்னுடைய நேரம் ஒத்து வந்தால் சந்திப்போம்.
சார் திருச்சியில சார் சார்
மீண்டும் என்டிஏக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? மீண்டும் என்டிஏக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்டிஏ அலையன்ஸ்குள்ள மீண்டும் போறதுக்கு வாய்ப்பு.
நான் ஏற்கனவே சுபாஷுக்கு சொல்லிவிட்டேன், அரசியலில் எதிரும் இல்லை, நண்பர்களும் இல்லை, எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள்.
ஐயா திருச்சியில விஜய் தேர்தல் பரப்பில் தொடங்கும் போது எம்ஜிஆர் சிலையை வணங்கிட்டு தான் தொடங்கியிருக்காரு. அதே போல தேர்தல் பரப்பிடும் போது jayalalitha அம்மா சொல்லுவாங்க, சொன்னீர்களே செய்தீர்களா, அந்த முழக்கத்தை தான் அவர் முத முன்னாடி வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியலில் இனிமேல் வர வேண்டியவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள், வர வேண்டியவர்கள் அனைவரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தாரக மந்திரத்தை தான் சொல்லியாக வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய தாரக மந்திரத்தை தான் சொல்லியாக வேண்டும். அப்பொழுதுதான் அரசியலில் அவர்கள் வெற்றி பெற முடியும்.
முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை மாற்றினால் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவோம் டிடிவி தினகரன் சொல்றாரு. அவர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு.
ம்
நீங்க ஏதாவது நிபந்தனை வைக்கிறீங்களா? பொதுச் செயலாளர் பதவி மீண்டும் வந்து தொண்டர்களால் வென்று
பொதுச் செயலா பொதுச் செயலாளர் பதவி உள்பட தலைவர்கள் அளித்த சட்ட விதி அப்படியே உருமாறாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்றுதான் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். அந்த சட்ட விதியெல்லாம் மறுபடியும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் உருவாக்கிய சட்ட விதி வந்தால் அனைத்திற்கும் சாத்தியப்படும்.
நன்றி.